அனைவருக்கும் வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் பவானி முத்துசாமி. இன்னைக்கு நம்ம பேச போகிறது வந்து ஒரு வித்தியாசமான தலைப்புன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் வந்து இன்னைக்கு யோகா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே எல்லாரும் விரும்பி கற்றுக்கிட்டு இருக்காங்க, கற்றுக் கொடுத்துட்டும் இருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, ALP ஜோதிட முறையிலே வந்து பார்த்தோன்னா எந்த ALP லக்னம் போனாலும் அவங்க லக் நட்சத்திர புள்ளி வந்து அதோட அதிபதி நட்சத்திர அதிபதின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க வந்து அஷ்டமாதிபதியாகவோ இருக்கலாம், இல்லை அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கிறதுன்றது ஒரு பரிகாரம். ஜோதிடம் சார்ந்த தொழில் செய்கிறது அது சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. அதே மாதிரி தான் யோகா அப்படின்ற ஒரு விஷயமுமே வந்து யோகா கற்றுக்கிறது ஒரு பரிகாரம். யோகா சொல்லி கொடுக்குற மாஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே வந்து இந்த அஷ்டமாதிபதி சம்மந்தப்படுவாங்க. நாங்கள் பார்த்த ஜோதிடங்கள்லேயே நிறைய ஒத்துப்போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர லக்னம் போகக்கூடியவங்க, அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம், இந்த நட்சத்திர புள்ளி போகிறவங்க சூரியன் அஷ்டமாதிபதியாக இருப்பார். நிறைய பேர்த்துக்கு அஷ்டமத்திலேயே சம்மந்தப்படுவார். அதே மாதிரி தான் மாற்று முறை மருத்துவம் அப்படின்றதுமே. இப்போ மாற்று முறை மருத்துவம் அப்படின்னு பேசணுன்னா நிறைய இருக்குது. ஹீலிங்னு நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. டிஸ்டன்ஸ் ஹீலிங்னு இருக்குது, ரெய்க்கி இருக்குது, அதே மாதிரி acupuncture, acupressure, Varma, homeopathy, plus இந்த ஃப்ளார் மெடிசன், இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாற்று முறை மருத்துவமாக தான் வரும். இது எல்லாமே சம்மந்தப்படுறவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு கேதுக்களுடைய சம்மந்தங்கள் இருக்கும். ராகு கேது நட்சத்திரங்கள் போகிறவங்களா இருப்பாங்க. அந்த தசாபுக்திகள் போகிற காலகட்டமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு குறுகிய காலத்தில் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறப்போ ஒரு மெடிசன் வந்து அந்த க படிக்கிற ஸ்டேஜ் தாண்டினதுக்கப்புறமா நம்மளால் போய் திருப்பி ஒரு எம்பிபிஎஸ் படிக்கிறதோ ஒரு எம்டி ஆகிறதோ அதெல்லாம் முடியாத ஒரு விஷயம். ஆனால் இந்த மாதிரி மாற்று முறை மருத்துவம், அக்குபஞ்சராக இருக்கலாம், அக்குப்ரெஷராக இருக்கலாம், இந்த மாதிரி மாற்று முறை மருத்துவங்கள் எல்லாமே வந்து எப்போ வேணால் கற்றுக்கலாம். அதை எப்போ வேணால் நம்ம தொழிலை ஆரம்பிக்கலாம். அப்போது உங்களுக்கு எப்போல்லாம் வந்து அந்த லக்ன நட்சத்திர புள்ளிகள் வந்து ஆறு எட்டை தொட்டு போகுதோ அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதை உங்கள் தொழிலில் பயன்படுத்துறது அப்படின்றது வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஒரு பரிகாரமாகவே நீங்கள் செய்யலாம் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு இங்கே சொல்லிக்க ஆசைப்பட்றேன். நன்றி.